காசி விஸ்வநாத் கங்கே ஹர ஹர மகாதேவ சம்போ காசி விஸ்வநாத் கங்கே காசி விஸ்வநாத் கங்கே காசி விஸ்வநாத் கங்கே. கோவிந்த போலோ ஹரி கோபால போலோ கோவிந்த போலோ ஹரி கோபால போலோ கோவிந்த போலோ ஹரி கோபால போலோ. தேவாய தீமஹி தன்னோ மச்சமுனி சித்தர் பிரசோதயாத். ஓம் நம சிவாய. குருவே சரணம். மச்சமுனி சித்தா போற்றி. வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை தர்மான்களே. வணக்கம் சேலம் ஸ்ரீமணி பரமசிவன் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் வணக்கம். எல்லாருமே கொஞ்சம் வந்து மந்திர ஜபம் நிறைய பண்ணுங்க. ஒவ்வொரு மந்திர ஜபமும் நம்மளை வெற்றி பெற வைக்கும். இந்த வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்க மச்சமுனி சித்தர் சபை அன்பர்கள்லாம் உங் உங்களுடைய தேவைகள் என்ன என்னமோ அதை பூரா எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் வேணும்னு சொல்லுங்கள். குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நான் சொல்லலை, நம்ம குருநாதர் சொல்லி தந்தது மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் சீரும் சிறப்புமாக செழிப்போட நல்ல பணம், காசு, குழந்தைகள், வீடு, மனை, மக்கள் எல்லாம் பெற்று நல்லா வாழ்கிறதுக்கு தான் நான் மந்திர உபாசனை பண்ணுறேன். ஆனால் என்ன கொஞ்சம் காலையில் நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் அடித்தோம்னா அதோட லெவலே வேறு. நீங்கள் எல்லாம் அதை செஞ்சு நிறைய பலன் பெறணும் அப்படின்றது மட்டும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. நான் சும்மா நான் சாதாரணமாக ஒரு ரூபா பிட்சை எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் பிட்சை எடுக்கிறது இல்லை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருநாதர் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம். நான் சும்மா இருக்க விடுறதே கிடையாது மச்சமுனியை. எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், எனக்கு இந்த விஷயம் தேவைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் எப்பவுமே நான் சொல்வேன், நான் கற்றதை சொல்லும் முட்டாள் கிடையாது, உணர்ந்ததை சொல்லும் சித்தனின் சித்தியன். நான் உணர்ந்து உணர்ந்ததுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே நான் வந்து அதை கடைபிடிக்க ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் தான் எதையும் நான் செய்ய ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எதையும் சொல்லுவேன். அருகம்புல் அவ்வளோ விஷயம் எனக்கு தந்துகிட்டு இருக்கு. என்னது, கணபதியுடைய கணபதியுடைய விஷயம் அவ்வளோ தூரத்துக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வட்டம் கூட அஷ்டமியாக பண்ணும்போது நிறைய கரும்பு போட்டேன். ஒருத்தர் கேட்டார், என்ன இவ்வளோ கரும்பு போடுறீங்களே, அது அந்த அக்னியில் ஆவர்த்தி ஆகுமான்னு கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், நான் கூப்பிட்டுருக்கிறது வந்து கஜம், நான் கூப்பிட்டுருக்கிறது கஜம். கஜம்னா என்னது, யானையை கூப்பிட்டுருக்கோம். யானை முகத்துடைய விநாயகரை கூப்பிட்டுட்டு ஒரே ஒரு பீஸ் கரும்பு கொடுத்தா எப்படி, ஒரு கெட்டில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஹோமம் வந்து நடந்துச்சு. ஹோமம் முடிச்சதுக்கப்புறம் கூட சேலம் ஸ்ரீமணி பரமேஸ்வரன் மதிப்புக்குரிய சுந்தரராஜனை கூப்பிட்டு ஹோமத்தை காமிச்சேன். அப்படியே அக்னி அவ்வளவு ஆவர்த்தியாகி வெறும் பஸ்பமாக வெறும் சாம்பல் மட்டும்தான் இருந்துச்சு. இதுதான் நம்ம ஹோமத்தின் சிறப்புன்னு சொன்னேன். அப்படி பண்ணால் மட்டுமே தான் வெ வெற்றி. சும்மா இந்த புகஞ்சிக்கிட்டு வேகாமல் இருக்கிறது, சும்மா நிறைய பொருள் போடலாம், அந்தந்த தேவதையை கூப்பிடும்போது அந்தந்த ஆவர்த்தி நடந்தாகணும். நம்ம குருநாதர் அப்படி ஹோமத்தை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். அதை தான் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். அனைத்தும் ஆனந்தமாக, அனைத்தும் மங்களமாக. அனுகிரகம் மச்சமுனி சித்தர் சபை தர்மான்களுக்கு மட்டுமே. வெட்டியாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிடையாது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க. அது எனக்கு வந்து அது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. நம்ம ஆலயத்துக்கு வரணும், பலன் பெறணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வெட்டியாக வீடியோ பார்க்குறவங்களால ஒரு உபயம் கிடையாது. மச்சமுனி ஆலயத்துக்கும் உபயம் கிடையாது, அவங்களுக்கும் உபயம் கிடையாது. அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் காரணம் குருநாதர் மச்சமுனி, நான் கிடையாது. என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. குழந்தை வாக்கியம் வேண்ட நண்பர்கள் எல்லாம் தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். மச்சமுனி அபிஷேகத்தை நீர் கொடுப்போம். ஹர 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 மகாதேவ் மகாதேவ்.